அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் அகதிகள் குறித்த இந்திய சட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து கடவுச்சீட்டு இல்லாமல் வருகின்றவர்களை நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சொல்லித்தான் சட்டம் இருக்கின்றதை தவிர அவர்களை கண்காணிக்க சொல்வதற்குத்தான் சட்டம் இருக்கின்றதை தவிர சிறப்பு முகாம் என்கின்ற சித்திரவதை முகாம்களை அமைத்து கொடுமைப்படுத்துகின்ற வேலையை சட்டம் சொல்லவில்லை நண்பர்களே அருணாச்சலம் பிரதாப் சிங் உயர்நீதிமன்ற விசாரணையில் அகதிகளை நாங்கள் எப்படி நடத்துவோம் என்று ஒரு உறுதிமொழியை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கின்றது அந்த உறுதிமொழியை மீறித்தான் இந்திய அரசிற்கு செல்ல பிள்ளையாக நடந்து நல்ல பேரை சம்பாதித்துக் கொள்வதற்காக தமிழின விரோத போக்கை ஆரிய இந்திய அரசு எப்படி இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றதோ அதையே தான் தமிழ் தமிழர் உரிமை என்று சொல்கின்ற திராவிட அரசும் செய்து கொண்டிருக்கின்றது தம்பி இசை மதிவானம் குறிப்பிட்டதைப் போல திபத் அகதிகள் மட்டுமல்ல திபத் நாடு கடந்த அரசு இமாச்சல பிரதேசம் தர்மசாலாவில் இயங்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றது ஆனால் நம் தொப்புள்கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களை விடுதலை புலிகள் என்று பொய்யான குற்றம் சாட்டி சித்திரவதை முகாம்களிலே அடைத்து தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு கொடுக்கின்ற சலுகையை கூட இந்த கேடுகட்ட அரசுகள் கொடுப்பதில்லை நீதிமன்றத்தில் உயர் தமிழ்நாடு அரசு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கின்றதோ அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் சிறப்பு முகாமில் உள்ள நம் அண்ணன்மார்களுக்கு எல்லா சலுகையும் வழங்க வேண்டும் அதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு உயர் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதி அவர்கள் எந்த நாடுக்கு செல்ல விரும்புகின்றார்களோ அந்த நாட்டிற்கான கடவுச்சீட்டை அரசாங்கமே பெற்றுக் கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பாக அந்த வழங்கை நீங்கள் வேண்டும் இல்லை என்றால் நடைமுறைப்படுத்துகின்ற வரை இட்ஸ் கோர்ட் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை நாம் தமிழர் கட்சி தொடங்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்